Hi hello friends, welcome to Nellari Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது pottukadalai laddu தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இப்போ பேன் வச்சாச்சு. பேன் ஹீட் ஆனதும் நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம லைட்டா ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். அடுத்ததா நம்ம இதுல வந்து ஏலக்காய் போடலாம். நான் அஞ்சு பீஸ் ஏலக்காய் எடுத்திருக்கேன். லைட்டா அந்த பொட்டுக்கடலையோட வாசனை வரும். அந்த வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை வந்து சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜார்ல போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜார்ல அதை மாத்தியாச்சு. இப்போ நம்ம அரை கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம நைஸா பவுடரா வந்து அரைச்சி எடுத்துடலாம். நம்ம நல்லா இதை நைஸா அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடை வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஜல்லடை வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம நெய்யை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே பேன்ல கால் கப்பு நெய்யை ஆட் பண்ணுவோம். நெய் வந்து லைட்டா சூடானா போதும். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதை அந்த மாவுல ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவை தேவையோ அதுக்கேற்றபடி நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம் நெய். நெய்யை வந்து நம்ம கொஞ்சம் சூடோடையே நம்ம வந்து ஆட் பண்ணணும்னா அது வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறப்போ அது வந்து குழையாம அந்த லட்டுவோட பதத்துக்கு வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உருண்டை பிடிக்கும்போது இப்படி உடையாம வந்துச்சுன்னா நம்ம கரெக்டா நெய் ஆட் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது ஒழுங்கா வரலன்னா உங்களுக்கு தேவைப்பட்டனா நெய் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், pottukadalai Laddu தயாராயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா Nellari Samayal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.